சார் வணக்கம். தமிழக வேளாண் துறை அமைச்சர், தருமபுரி, கடலூர், சிதம்பரம் மக்களவை தொகுதி பொறுப்பாளர், தேர்தல் பணி எப்படி போயிட்டு இருக்கு?
இந்த மூன்று நாடாளுமன்ற தொகுதி மட்டுமல்ல, தமிழகம் முழுவதும் ஸ்டாலின் அலை அடித்து கொண்டிருக்கிறது, அடிக்க ஆரம்பிச்சிருச்சு.
தமிழக மக்களவை தொகுதி தேர்தலிலேயே உற்று பார்க்கும் தொகுதியாக தருமபுரி அங்கே தான் இருக்குது. ஏன்னா பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸுடைய மனைவி அங்கே போட்டிடுறாங்க. அங்கே திமுகவுடைய தேர்தல் வியூகம் எப்படி இருக்குது? நீங்கள் எப்படி பரப்புரையெல்லாம் அங்கே வந்து மேற்கொண்டு வரீங்க?
இப்போ அன்புமணி ஐயா ராமதாஸ் அவர்கள் தேர்தலுக்கு தேர்தலுக்கு தான் வராங்க, களத்துக்கு வருகிறார்கள். த தருமபுரியுடைய வளர்ச்சியில் சொல்லிட்டு வாக்கு கேட்டு போகிறாங்க, தவிர வாக்கு பெற்று வெற்றி பெற்று போகிறாங்க, கூட்டணி பார்த்தா வெற்றி போகிறாங்க. அவர்கள் மக்கள் புரிந்து கொண்டார்கள். அதே போல் அவர்களுடைய அவர்கள் கூட்டணி வந்து துட்டு கூட்டணி, பேரம் பேசப்படுகின்ற கூட்டணி. காலையில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க, மாலையில் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம தருமபுரி மக்கள் நம்மளை வைத்து அட அடகு வைக்கின்றார்கள் என்ற சில கட்சிகள் அடகு வைக்கின்றார்கள் என்ற எண்ணம் அவர்களுக்கு உருவாகி போச்சு.
மூணு தொகுதியிலையும் நீங்கள் தீவிரமாக களத்தில் இருக்கீங்க. மக்களை சந்திக்கும் போது என்ன வாக்குறுதி கொடுக்குறீங்க? மக்கள் உங்கள்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறாங்க?
மக்கள் இப்போ எங்களுக்கு மக்கள் இப்போ வந்து இப்போ நாங்கள் போனால் மகிழ்ச்சியாக வரவேற்கிறாங்க. கோரிக்கைகளுக்கு எல்லாமே அனைத்தையும் நிறைவேற்றி கொண்டிருக்கின்றோம். அதே போல் மக்கள் என்ன சொன்னால், கிராம மக்களுக்கு இப்போ வந்து கலெக்டர் ஆஃபீஸுக்கு போகணும், தாலுகா ஆஃபீஸுக்கு போகணும், பிடிஓ ஆஃபீஸுக்கு போகணும் என்ற நிலை மாறி மக்களை நாடி அரசு என்ற அடிப்படையில் அவர்களுக்கு கிராமத்தை நாடி அரசாங்கம் செல்லுகிறது.
கடலூர் மக்களவை தொகுதியில் இந்திய கூட்டணி கட்சி சார்பில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் விஷ்ணு பிரசாத் போட்டிடுறாரு. அவர் வந்து கடலூரை சேர்ந்தவர் அல்ல, மண்ணின் மைந்தர் கிடையாது, வெளியூர்காரு. அதனால் வந்து மண்ணின் மைந்தருக்கு தான் நான் வந்து ஓட்டு போடுவாங்க, நாங்கள் தான் வெற்றி பெறுவோம் அப்படின்னு பாமக அங்கே வந்து பேசிட்டு வராங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதே பாமக வேட்பாளர் என்ன ஊரில் இருக்கார்? பாமக என்ன ஊருக்காரங்க? இங்கேயா குடியிருக்காரு? இல்லை அவங்க ஊரில் குடியிருக்காரா? அவர் செட்டில் ஆகி சென்னையில் போய் செட்டில் ஆகி அவர் சென்னையில் போய் செட்டில் ஆகி அவரை வந்து அவர் அந்த இப்போ அவரை நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர் சென்னையில் ஆகி செட்டில் ஆகி தொழிலை பார்த்துட்டு அவர் அங்கே பிஸ்னஸ் பார்த்துட்டுருக்காரு. மக்களோட ஊர் அவங்க ஊரில் அந்த மண்ணின் மைந்தர் என்று சொல்லுகின்ற அவர்கள் மக்கள் பிரச்சனைக்காக கோரிக்கை வைத்திருக்கின்றாரா? ஏன் செஞ்சிருக்காரா? இல்லை அட்லீஸ்ட் அவங்க ஊர்காரங்களுக்கு ஏதாவது செஞ்சிருக்காரா?
சிதம்பரம் தொகுதியில் திருமாவளவன் வெற்றி பெற்றார்னா சிதம்பரம் இப்போ தொகுதியில் எதிர்காலம் வளர்ச்சி குறித்து முதல் குரல் என்னவா இருக்கும்?
அவருக்கு ஒரு இப்போ இப்போ ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, அவர் கட்சியின் ஒரு தலைவர், ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற காரணத்தாலும், நம்ம கூட்டணியில் அவர் ஒரு ஒரு தலைவராக இருக்கின்ற காரணத்தாலும் அவர் வெற்றி பெற்றார் என்றால் இது ஆட்சி இந்த இப்போ ஆட்சி மூலமாக அரசாங்கத்தின் மூலமாக இந்த மாவட்டத்துக்கு இந்த தொகுதிக்கு வேண்டிய வளர்ச்சி பணிகளை நேரடியாக முதலமைச்சரிடம் போய் கொடுத்து அதை உருவாக்கலாம். அதே போல் நாடாளுமன்றத்தின் ஆளும் இப்போ இந்தியா கூட்டணி ஆட்சி புரிக்கின்ற நிலையில் வருகின்ற காலத்தில் இது கோரிக்கைகள் கண்டிப்பாக நிறைவேற்றப்படும். நானும் அமைச்சராக இருக்கின்றோம், அவரும் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கும்போது இரண்டு பேரும் சேர்ந்து இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு நாங்கள் பாடுபடுவோம்.
இப்போ நீங்கள் மூணு தொகுதியிலையும் தீவிரமாக இருக்கிறீங்க. மூணு தொகுதியிலையும் பாமக போட்டியிடுது. பாமக வேட்பாளருக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க?
பாமக வேட்பாளர்கள்லாம் இப்போ பலி ஆடுகளாக நிற்கின்றார்கள். ஏன்னா நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அந்த அந்த வேட்பாளர்கள்லாம் கட்சியில் ப ப அந்த கட்சியின் வளர்ச்சிக்கு சிறை நெருப்பு போராட்டம், மரம் அந்த இடஒதுக்கீடு போராட்டம், இது போன்ற போராட்டத்தில் வழக்குகள் சுமந்த நிர்வாகிக்கெல்லாம் வாய்ப்புகள் இல்லை. இப்போ தங்கர் பச்சான் வந்து எந்த போராட்டம் கலந்து கொண்டார்? தங்கர் பச்சான் எந்த பாட்டாளி மக்கள் கட்சி போராட்டங்களையும் கலந்து கொண்டாரா? இல்லை இடஒதுக்கீடுக்காக போராட்டம் பண்ணாரா? ஏன் அவங்க மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கவில்லை? இப்போ தருமபுரியிலே ஏன் மற்றவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கல? ஏன் அவர் இப்போ மற்றவங்க நின்னா இதே முதல் வெற்றி எங்களுக்கு. வேட்பாளர் தேர்விலே எங்களுடைய முதல் வெற்றி எங்களுக்கு. பாமக த ஒரு வேட்பாளரை நிறுத்தி வாங்க தருமபுரியில் நிறுத்தினார்கள் அந்த மாவட்ட செயலாளரை. உடனடியாக தோற்று விடுவோம் என்ற மா மாற்றப்பட்டு கட்சியுடைய தலைவருடைய மனைவியை நிற்க வைக்க வைக்கவிட்டால் கட்சிக்காரங்க அந்த ஊருக்காரங்க ஓட்டு போடுவாங்க. ஏன்னா அன்புமணி நின்னார், வெற்றி பெற்றார். அது அடுத்தது அன்புமணியே அடுத்த தேர்தலில் தோல்வி விட்டுவிட்டார். இதுதான் அந்த ரிசல்ட்டுங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.